Welcome to Sj vershini. இப்போ நான் வந்து repot பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது பார்க்க போனால் இங்கே பாருங்களேன், இது ஃபுல்லுமாக வந்து வேறு ஒரு பாட்லேருந்து இது மாதிரி பாட்லேருந்து எடுத்துடுறேங்க. எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் மண் கலவையெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வேறு ஒரு பிளான்ட்டை நம்ம நடுறோம். இப்போ இது பாருங்கள். இப்போ ஏன்னா ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, சரி இதில் போட்டுடலான்ட்டு. இது வந்து கலடியமோட பல்புங்க. இது ஆல்ரெடி நம்மக்கிட்ட லாஸ்ட்டில் வந்து வாங்கிட்டு வந்து நான் நர்சரியில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்து எல்லாம் பார்த்து எல்லாம் இதாச்சுங்க. ஓ கொஞ்சம் பார்த்திங்களா எல்லாம் க்ளவுடியாக இருக்கா, போல் ஆகிட்டு அந்த மேலே இருக்கிற ஸ்கின் எல்லாமே போயிடுச்சு. கிழங்கு வந்து கொஞ்சோண்டு இருந்திருக்குது பாருங்கள். இப்போ இது எல்லாமே என்ன பண்ணுறது, பார்த்து எடுத்து வச்சுட்டு இந்த இதெல்லாம் ஸ்கின் இதெல்லாம் டேம் இதாகிடுச்சு இல்லையா, தோல் வெங்காயம் சருகு எப்படி வரும் அது போல் இதை பாருங்கள். இது எல்லாமே தூக்கி போட்டாச்சு. ஒரு சிலது வந்து இங்கே பாருங்கள், ஒரு சில பல்ப்ஸ் வந்து இது போல் ஒன்றுமே இல்லாமல் ஃபுல்லாகவே இப்படி ஆகிட்டுருக்குது. ஸோ இது போல் இருக்கிறத பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்து வச்சு அந்த குருத்து இருக்கிற பக்கம் நம்ம நட்டு வைக்கிறோம், சரிங்களா? அதுபோல் சில இதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஆனால் இப்போ லீஃப் வந்தால் தான் நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். ஒவ்வொரு பாட்டிலேருந்து இந்த பாருங்களேன், இப்போ தான் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வர சமயம். ஸோ அதனால தான் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்கும்போது இப்போதைக்கு இல்லைங்க, இப்போ தான் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வருது. நிலத்துல வச்சது கூட இப்போ அப்படி தான் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வருது. இங்கே பார்த்தீங்களா, ஒரு சிலதில் அப்படியே மூடிட்டு இருந்தது. இப்போ பாருங்கள், இங்கெல்லாம் இருந்ததெல்லாம் நான் எடுத்து இந்த மாதிரி உள்ளதை நம்ம கொடுக்கவும் முடியாது. கலர் என்ன லீஃப் கலருன்னு தெரியாது இல்லையா? அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இதையும் எடுத்துடலாம், அழுகுன மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் திருப்பி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குருத்து வருது, இந்த இடத்துல குருத்து வந்தது உடஞ்சிருச்சு. இந்த ஸ்கின்னு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல இருந்தால் முளை விட்டு வருங்க. இது போல் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எடுத்துட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ இது எல்லாமே தான் நான் வந்து பாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வேற ஒரு பாட்டுக்கு நான் மாற்றி வைக்கணும். ஸோ அதனால் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. ஸோ இப்போதைக்கு இல்லை. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருந்தது, எல்லாமே இவ்வளோ டைனி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நல்லா வளர்ந்து அதுக்கப்புறமா நமக்கு பல்ப்ஸ் நல்லா மெச்சூர்டாக வரும்போது லீஃபெல்லாம் நல்லா ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வந்து அப்போ வரும்போது நம்ம கொடுக்க முடியும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்லுவோம். இந்த பாருங்களேன், தண்ணி ஊற்றி எல்லாம் வச்சுருந்தோம். இப்போ இதுலேயே நம்ம இருக்குதான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ட்ரைனேஜ் ஹோல்ஸ் போகிற மாதிரி தான் நம்ம அடினியம் பிளான்ட்ஸ்க்கு எப்படி வைக்கிறோமோ அது போல் தான் நம்ம இந்த மாதிரி பாட் செலக்ட் பண்ணுறது. இந்த மாதிரி கறி துண்டுங்க, கல்லுகள் இது போல் தான் எடுத்து போட்டிருந்தேன். ஸோ இதில் இருக்குதான்னு பார்க்கலாம் அந்த கிழங்கு. இல்லைன்னா அப்படியே இதை பார்த்தீங்களா போயிடுச்சு. ஸோ நம்ம போய் நம்ம கேட்க முடியுமா இது மாதிரி போயிடுச்சுங்கன்னுட்டு. இதுதான் இப்போ இந்த பாட்டிலேருந்து இல்லை.
ஸோ இதெல்லாம் நான் எடுத்துட்டு பாருங்க, கல்லெல்லாம் போட்டுருந்தேன். இப்போ இதுலேருந்து எடுக்கிறேன் நான். இதோட நம்ம இன்னும் கூட நம்ம இப்போ பாருங்களேன், பார்க்கும்போதே தெரியுது மண் எவ்வளோ லூஸாக பொது பொதுன்னு வருது பாருங்கள். இப்போ இதில் வந்து இந்த மண் சத்துலாம் போயிருக்குமா, மண் கலவையெல்லாம் கலந்தது. இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா மணலுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ லூஸாக இருக்குது. மணல், செம்மண் அல்லது தோட்ட மண் இருந்தால் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து வேப்பம் புண்ணாக்கு, அப்புறம் வெர்மி கம்போஸ்ட், இதெல்லாமே தான் நான் போட்டிருக்கிறேங்க. வேறு எதுவும், அப்புறம் மாட்டுச்சாண உரம், இதுதான் போட்டிருக்கேன். இப்போ திரும்ப என்ன பண்ணுவேன், மாட்டுச்சாண உரம் கொஞ்சம் வெர்மி கம்போஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வேறு ஏதாச்சும் செடி வைக்கிறதுக்கு நான் மண் கலவை கலந்துக்குவேனுங்க. சரி, இப்போது இது என்னதுன்னா ப்ளூ கலராக ஒரு க்ரீனிஷாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து சாஃப் பவுட்ருங்க. இப்போ நம்ம அடினியம் பிளான்ட்ஸாக இருக்கட்டும் சரிங்க, ரெயின் லில்லிஸாக இருக்கட்டும், அதில் கொஞ்சம் லேசாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுக்கும்போது அதில் நம்ம அந்த ரூட்டில் கொஞ்சம், ஏன்னா மழை காலமாக இருக்கிற சமயமாக இருந்துச்சுன்னா ரெயின் லில்லியில் நம்ம அந்த வேர் இருக்கிற பக்கம் வச்சு விட்டுடலாம். அதே மாதிரி அமர்லில்லி பல்ப்ஸு இது மாதிரிலாம் இருக்கிற ஈரமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அப்போ உடனே வைக்கிறோன்னா அதுலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அடினியம் பிளான்ட்ஸுக்கு மோஸ்ட்லி காயமாயிட்டால் நம்ம அதை தான் வைக்கிறோங்க. இப்போ இன்னொரு இன்ஃபர்மேஷன், இப்போது இது ஒரு அமர்லிலிஸ்க்கு, இதுவுமே ஒரு நர்சரியில் தான் வாங்கியிருந்தேன். நர்சரினா யூடியூபும் பண்ணிகிட்ருக்குறாங்க, நர்சரியும் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வாங்கினது. இது ஒரு நல்ல பிங்க்கு மதர் பல்புன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நான் இது எவ்வளோக்கு வாங்கினீங்க என்ன ஏதுன்னு நான் சொல்ல விரும்பலை, நர்சரி நேமும் சொல்ல விரும்பலை. இது எனக்கு ஒரு 1.5 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுங்க, சரிங்களா? அப்போது இது வந்து 6 இன்ச் பாட்டு தான். 6 இன்ச் பாட்டோட சின்னது தான், 5 இன்ச்சஸ் தான் இருக்குது. நம்ம பேருக்கு சொல்கிறது, ஒரு கம்பெனி பொறுத்து இருக்கும் பாட் சைஸு. ஸோ இது வந்து நான் இதில் வச்சுருக்கிறேன்னா, அப்போ வாங்கினது இதுக்குள்ளே வச்சுருக்கேன்னா எவ்வளோ இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்கள். இவ்வளோ நாள் ஆச்சு, இப்போ தான் நான் வந்து அதை எடுக்க போகிறேன். இதனுடைய பூ வந்து நல்ல ஒரு பிங்க் கலரில் அந்த ஒரு கோடு விழுந்த மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்களா? இவ்வளோ தான் வந்திருக்குது. இது அதுக்குள்ளார இருந்துச்சா என்னன்னு தெரியல, நான் டிஸ்டர்பே பண்ணலைங்க. சரி, இப்போ பாருங்கள், பல்ப் வந்து இதோட சின்னதாக கொடுத்துருந்தாங்க.
இதை விடவே சின்னதாக கொடுத்துருந்தாங்க. நான் அதனால தான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கட்டும்னு விட்டுட்டேன். இப்போ சரி இவ்வளோ நாள் ஆயிடுச்சே, கொஞ்சம் லீஃப் பார்த்தா கொஞ்சம் பெரிய லீஃப் ஆட்டம் மூணே மூணு லீஃப் வந்திருக்குது. ஸோ இதனால் நம்ம கொஞ்சம் பாட்டை பெரிய பாட்டில் மாற்றி வைப்போம், நெக்ஸ்ட் இயர் வரும்போது கொஞ்சம் பல்ப்ஸ்லாம் நல்லா ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வரும் அப்படின்றதுனால இப்போ எடுத்துட்டேன். ஸோ இதையும் உங்களோட நான் ஷேர் பண்ண சில நிறைய டவுட்ஸ் கேட்குறதுனால இது போலலாம் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்லியே கொடுக்குறேன். இங்கே பாருங்களேன், இது குட்டியோண்டு இந்த இவ்வளோ வருஷத்தில் இந்த இதுக்கு வந்திருக்குது. இப்போ இது வந்து ரொம்ப சின்ன பல்பு. ஸோ சின்னதாக இருந்தங்காட்டி தான் நான் இந்த பாட்டில் வச்சுட்டேன். இப்போ வந்து மாற்றி இந்த சைஸ்க்கே கொடுத்துருந்தாங்கன்னா நான் வந்து பெருசாலே வச்சுருந்துருக்கலாம். ஸோ மெச்சூர்ட் ஆகிருக்கும். இதை விடவே குட்டியாக கொடுத்துருந்தாங்க. சரி, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த பூவோடைய பெட்டல்ஸையும் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்துன்னு வாங்கிட்டேன். ஸோ இதை உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். ஸோ மற்ற பிளான்ட்ஸ் எல்லாமே நான் நட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இதை வந்து கலடியம்ஸை பற்றின இது வந்து உங்களுக்கு நிறைய பேர் கேட்ட டவுட்ஸு. ஸோ அதனால தான் இந்த மாதிரி சமயத்தில் அது ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வரும். அப்படி இருங்க, நிலத்துல வச்சுருக்கிறது நான் இப்போ வந்துட்டுருக்குது, அதையும் காமிக்கிறேங்க. இப்போ பாருங்களேன், இந்த நிழல் வச்சு காட்டுறேன். இது இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருந்து இப்போ தான் வந்துட்டுருக்குது. காமிச்சு தெரியும், ஒரே ஒரு லீஃபு தான். இங்க பாருங்களேன், இலை லீஃப் எப்படி வந்துட்டுருக்குது. இங்கே பாருங்கள், இன்னும் அதை விடவே இங்கெல்லாம் ஃபுல்லும் வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், என்னோடய கை சைஸுக்கு இவ்வளோ தான் இருக்குது. அடுத்து இங்கேயும் இருக்குது பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வருது. இன்னொன்று ஒன்று இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், தாய் பியூட்டி இப்போ தான் வருது. அப்புறம் இங்கெல்லாம் நிறைய வச்சுருந்தேன். ஸோ பொறுமையாக தான் பார்க்கணும். இது இந்த சமயம் தாங்க இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அதுக்குள்ளே எவ்வளோ பெருசாக நம்ம கொடுக்குற அளவுக்குள்ள பெருசாக வராது இல்லையா? அப்போ இதுவே இப்படி இருக்கும்போது பல்ப் எப்படி இருக்குங்க? Okay, thank you.